Good morning friends. T N P S C previous year maths question. Find the next number. அது என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? ஒன்று, ரெண்டு, ஆறு, இருபத்தி நாலு, நூற்றி இருபது. அதுக்கப்புறம் என்ன நம்பர்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே இப்போ நம்ம என்ன பேட்டர்னில் இருக்குன்னு பார்க்கறதுக்கு எல்லாமே ஒரு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இங்கே டூ இருக்குது, அப்புறம் சிக்ஸ், அதுக்கப்புறம் ரொம்ப பெருசாக போயிருது இருபத்தி நாலு, அப்புறம் நூற்றி இருபத்து நூற்றி இருபது. அப்போ இது கண்டிப்பாக ஒரு மல்டிப்ளிகேஷன் பேட்டர்னில் தான் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்னையும் ஒன்னையும் மல்டிபிள் பண்ணால் ஒன்று வந்துடும். ஃபஸ்ட் நம்பர் ஒன்று, ஒன்றை மல்டிபிள் பண்ணுறோம். அதுக்கப்புறமா இந்த ஒன்னையும் ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுறோம். ஓ ரெண்டு ரெண்டு. இந்த ரெண்டையும் அடுத்த நம்பர் என்னது? மூணு, இரு மூணு ஆறு. அதுக்கப்புறமா அடுத்த நம்பர் ஆறு, மூணுக்கு அப்புறம் இங்கே என்ன வரும்? நாலு வரும். அப்போ நாலு ஆறு நான்கு இருபத்தி நாலு. இதுக்கப்புறம் அஞ்சால் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக ஆறால் மல்டிபிள் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒன்றால், ரெண்டால், மூணால், நாலால், அஞ்சால், ஆறால். இப்போ ஆறால் மல்டிபிள் பண்ணால் என்ன பண்ணணும்? நூற்றி இருபதையும் ஆறையும் மல்டிபிள் பண்ணும்போது எழுநூற்றி இருபது. அப்போ நெக்ஸ்ட் நம்பர் என்னது? எழுநூற்றி இருபது. Thank you.